அனைத்து உயிர்களுக்குமான ஒரு அரசியலை வந்து நாங்கள் பேசிகிட்டு இருக்கோம். எந்த இடத்துல நீங்கள் கொள்கை நாம் தமிழர் கட்சியோட கொள்கை சரியில்லைன்னு சொல்கிறீங்கிறத ஒரு விளக்கமாக சொல்லணும். காசுக்காக வேலை பார்த்து காசுக்காக மாரடிக்கிறவங்கலாம் வந்து நாம் தமிழர் கட்சியினுடைய கொள்கையை பற்றி பேசுனாங்கன்னா என் வீட்டில் விஜய்க்கு ஓட்டு விழுவாது. என் வீட்டில் நான் ஓப்பனாக சொல்லணும், என் வீட்டில் எல்லாருமே நாம் தமிழர் கட்சிக்கு தான் வாக்கு செலுத்துவாங்க. அப்படி இருக்கும்போது எதன் அடிப்படையில் நீங்கள் வந்து வீட்டுக்கு ஒரு ஓட்டு நாம் தமிழர் கட்சியுடைய வாக்குகளை வந்து பறிச்சிருவாங்க?
அந்த இது சரியா?
அதாவது நாம் தமிழர் கட்சி வந்து பணத்தை சம்பாதிக்கணும், பேரை சம்பாதிக்கணும், புகழை சம்பாதிக்கணும் அப்படின்லாம் கட்சி ஆரம்பிக்கல. ஒரு இனத்தினுடைய அழிவிலிருந்து அவர்கள் இந்த கட்சியை வந்து உருவாக்கம் செய்கிறாங்க. சாக துணிந்து தான் நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடிய ஒவ்வொருவர்களுமே இந்த கள அரசியலுக்கு வராங்க. சீமான் அவர்கள் மேலே வந்து இந்த வழக்கு போடுறாங்களே, விஜயலட்சுமி அவர்களை சம்மந்தப்பட்ட இந்த வழக்கு போடுறாங்களே, இது எப்படி நீங்கள் பார்க்குறீங்க போது அத்தனை பொதுமக்களும் சீமானுக்கு ஆதரவாக பேசுகிறாங்க. இது வந்து ரொம்ப தப்பு. இத்தனை நாட்களாக இதை பண்ணாமல் சீமான் வந்து அரசியலில் அந்த வளர்ந்து வரக்கூடிய நேரத்தில் அவருடைய கருத்தியலுக்கு எதிராக, அவருடைய சித்தாந்தத்துக்கு எதிராக எதுவுமே பேச முடியாமல், அவருடைய அரசியல் கொள்கைகளை வந்து விமர்சனம் பண்ண முடியாமல், அவர் கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு பதில் சொல்ல முடியாமல், நீங்கள் தொடர்ச்சியாக ஒரு அவதூறு வழக்கை வைத்துக்கொண்டு, ஒரே வழக்கை வைத்துக்கொண்டு 14 ஆண்டுகளாக நீங்கள் வந்து இழுக்கடிச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னு அந்த பொதுமக்களே பேசுகிறாங்களே. 12:30, 12:40 மணிக்கு சீமான் வந்து வளசரவாக்கம் காவல் நிலையத்திலிருந்து வெளில வர்றாரு. அந்த நேரத்தில் லைவ்ல மட்டும் 50,000 பேர் அதை பார்த்துட்டு இருக்காங்க அந்த வீடியோ. அப்போ காலை முதல் மாலை வரைக்கும் ஒட்டுமொத்த சேட்டலைட் சேனலும் சீமான பின்னாடி போய் நிற்கிதுல. சீமான தும்முனா இன்னைக்கு செய்யவே போகுது. 2016 தேர்தலில் நிற்கிறார். 2024 வரைக்கும் இந்த பாராளுமன்ற தொகுதி வரைக்கும் போட்டியிடுறாரு. கிட்டத்தட்ட 7 தேர்தல்களில் இடைத்தேர்தலை சேர்த்து போட்டியிடுறாரு. எந்த இடத்துல சீமானுடைய வாக்கு வந்து குறைஞ்சிருக்கு? ஒவ்வொரு தேர்தலையும் ஏறிக்கிட்டே இருக்கு.
கணிசமாக ஏறிட்டு தான் இருக்கு.
அப்படி இருக்கும்போது எதன் அடிப்படையில் பிரசாந்த் கிஷோர் வந்து நாம் தமிழர் கட்சியினுடைய கொள்கை சரியில்லை, நாம் தமிழர் கட்சி வந்து ஒரு பிரெஞ்சு கட்சி, அவங்க வந்து ஒரு கிணத்து தவளை, அவங்களுடைய கொள்கைகளை மாற்றிக்கணுங்கிறீங்களா? கொள்கைகளை மாற்றிக்கணும்னு எப்படி விஜய் மாரி வந்து 200 கோடி ரூபாய் சம்பளம் வாங்கிட்டு படத்தில் நடிக்கணுமா? முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் மேடையில் பேசிட்டு இருக்காரு அவருடைய பிறந்த நாள் நிகழ்வுல. அதை யாருமே பார்க்கல. உடனே சீமானை என்ன பண்ணுறாங்க, 8 மணிக்கு வர வேண்டிய சீமானை வர சொல்லாதீங்க, ஒரு மணி நேரம் வெயிட் பண்ணுங்க, முதல்வர் அங்கே பேசி முடிக்கிட்டோம், அதுக்கப்புறம் சீமானை வர சொல்லுங்க. அப்போ சீமான் இங்கே ப்ரெஸ் மீட்டுக்கு வந்துட்டாருன்னா ஒட்டுமொத்த சேட்டலைட் மீடியாவும் சீமானை ஃபோக்கஸ் பண்ண ஆரம்பிச்சிடும். சீமான் என்ற ஒரு நபர் ஒற்றை நபர் இல்லை, ஒரு இனத்துக்கான ஒரு ஐக்கானா உருவாயிட்டார். கிட்டத்தட்ட 36 லட்சம் வாக்குகளை ஒரு ரூபாய் காசு கொடுக்காம வாங்கியிருக்காரு. அதுவும் தனித்து களமாடி எந்த கட்சியோடும் கூட்டணி இல்லை. அவருடைய கொள்கைகளை ஏற்றுத்தானே அந்த 36 லட்சம் பேர் வாக்கு செலுத்திருக்கான். அதை வந்து அப்படிப்பட்ட ஒரு கட்சியினுடைய ஒரு தலைவரை, 36 லட்சம் வாக்குகளை வாங்கிய ஒரு தலைவரை, தமிழ்நாட்டினுடைய ஒரு மூன்றாவது பெரிய கட்சியாக இருக்கக்கூடிய ஒரு நபரை, 8.22 விழுக்காடு வாங்கிய ஒரு கட்சியினுடைய ஒரு தலைவரை இவ்வளவு கொச்சையாக பேசக்கூடிய முக்தார் ஒரு ஊடகவியலாளரா? இப்போ இதே மாதிரி நான் ஐயா ஸ்டாலின் அவர்களை பேச முடியுமா?
Arasial Garudan நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் இணைந்திருப்பவர் பிரபல ஊடகவியாளர் திரு அம்சத் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம், நலமா இருக்கு.
நல்லா இருக்கீங்களா சார்?
நீங்கள் நலமா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன் சார். ஸோ 2 நாளுக்கு முன்னாடியே ஒரு தனியார் தொலைக்காட்சியில் வந்து பிரசாந்த் கிஷோர் அவரோட ஒரு பேட்டி பரபரப்பாக இருக்கு. அது நிறைய விஷயம் தமிழ்நாடு அரசியலை பற்றி பேசியிருக்காரு. குறிப்பாக நாம் தமிழ் கட்சியை கிட்டத்தட்ட விமர்சிச்சு பேசுன மாதிரி ஒரு சாயலில் இருக்குது. அதாவது வந்து தமிழ்நாடு மாதிரி ஒரு பெரிய ஸ்டேட்டில் நாம் தமிழ் கட்சிக்காரங்களோட அந்த கொள்கை வந்து அந்த அளவுக்கு இன்னும் பரவலை, கொள்கையை மாற்றினா ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. அதை பற்றி உங்களோட கருத்து சார்?
இதை பார்க்கும்போது பிரசாந்த் கிஷோர் அவர்களுக்கு அரசியல் புரிதல் இல்லையோ அப்படிங்கிறது தான் தோணுது. என்னென்னா ஏற்கனவே அவர் பீகாரில் வந்து போட்டியிடும் போதே டெபாசிட் இழந்ததை நம்ம பார்த்தோம். ஆனால் இதில் வந்து தேர்தல் வியூக வகுப்பாளர் அவர் ஏற்கனவே இதுக்கு முன்னால் வந்து திமுக அவரை தான் வந்து தேர்தல் வியூக வகுப்பாளராக வச்சுருந்தாங்க. 2021 சட்டமன்ற தேர்தலில் வெற்றி பெறுவதற்கு பல கோடி ரூபாய் கொடுத்து பேரம் பேசப்பட்டது. இன்றைக்கும் வந்து பார்த்திங்கன்னா தமிழக வெற்றி கழகம் வந்து அவங்கள வந்து நாங்கள் வந்து பணத்துக்காக பண்ணல, பிரசாந்த் கிஷோரும் நாங்களும் வந்து தேசிய அளவில் ஒரு கூட்டணி வைக்க போகிறோம், விஜய் அவர்களை வந்து தேசிய அளவில் நான் கொண்டு போக போகிறேன், பீகாரில் வந்து ஒரு தெரிந்த முகம் விஜய் அவர்கள் அப்படிங்கிறதெல்லாம் பேசுவார். ஆனால் நாம் தமிழர் கட்சியினுடைய கொள்கை வந்து சரியில்லை அப்படின்னு சொல்கிறாங்கன்னா எந்த கொள்கை சரியில்லைங்கிறத அவர் சொல்லணும்ல. முதல்ல நாம் தமிழர் கட்சியினுடைய கொள்கை என்னன்னு அவருக்கு தெரியுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. இப்போ பீகார் இருக்குது. இப்போ பீகாரில் போயிட்டு நாங்கள் வந்து தமிழ்நாட்டை சேர்ந்த யாரோ ஒருவர் வந்து பீகாரை வந்து நாங்கள் ஆள வேண்டும் அப்படின்னு சொன்னால் பிரசாந்த் கிஷோர் அவர்கள் ஏற்பாரா அப்படிங்கிற ஒரு கொள்கை இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே மண்ணை வெட்டாத, மலையை வெட்டாத, மரத்தை வெட்டாத, இங்கே இருக்கக்கூடிய அரசு மருத்துவமனைகள் தரமாக இருக்கணும், அரசு பள்ளிக்கூடங்கள் தரமாக இருக்கணும், குடிக்கக்கூடிய நீரை வந்து விலை கொடுத்து மக்களுக்கு வந்து விற்கக்கூடாது, நீரின்றி அமையாது உலகென்று உலக பொதுமறை திருக்குறள் சொல்லுது. அப்படிப்பட்ட நீரை வந்து இன்றைக்கி வந்து பாட்டிலில் அடைச்சி நீங்கள் விற்கிறீங்க. சரி, மனிதர்கள் வந்து பணம் கொடுத்து அந்த நீரை வாங்கி குடிச்சிடறாங்க. காக்கா, குருவி, சிட்டு, மைனா, நாய், நரி இதெல்லாம் என்ன பண்ணணும்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. இன்றைக்கி நம்ம சொல்கிறோம் யானைகள் வந்து ஊருக்குள்ளே பூந்துருச்சு, சிறுத்தைகள் வந்து ஊருக்குள்ளே நடமாட்டம் வந்துருச்சு, புலி வந்து ஊருக்குள்ளே வந்துருச்சுன்னு நம்ம சொல்கிறோம். ஊருக்குள்ளே அது வந்துச்சா, அது இருக்கக்கூடிய வனப்பகுதிக்குள்ளே நீங்கள் போனீங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. இன்றைக்கி பல்வேறு இடங்களில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆக்கிரமிப்பு வீடுகளை வந்து நாங்கள் வந்து அகற்றணும் அப்படின்னு சொல்கிறீங்க. அந்த வீடுகளை ஆக்கிரமித்து அங்கே இடம் கட்டும்போது இந்த அரசு என்ன பண்ணிட்டு இருந்துச்சுன்னு ஒரு கேள்வி இருக்குது. கிட்டத்தட்ட 15 ஆண்டுகளாக, 30 ஆண்டுகளாக, 40 ஆண்டுகளாக, இன்னும் சொன்னால் 60 ஆண்டுகளுக்கு மேலாக இருக்கக்கூடிய மக்கள் அங்கே வசிக்கிறாங்க. அவங்க எல்லாமே ஆக்கிரமிப்பு பண்ணுறாங்கன்னா அவங்க ஆக்கிரமிப்பு பண்ணி அந்த இடத்துல வீடு கட்டும்போது அரசு என்ன பண்ணிட்டு இருந்துச்சு? அப்போ இது எதுவுமே பண்ணல. நாங்கள் என்ன பண்ணுறோம், ஆற்று மணலே அல்லாத, மலைகளை வெட்டாத. இப்போ வந்து இப்போ நம்ம என்ன கேட்குறோம்னா, இப்போ இஸ்லாமியர்களாக இருக்கட்டும், கிறிஸ்தவர்களாக இருக்கட்டும், இந்துக்களாக இருக்கட்டும், இப்போ எந்த கடவுள்கிட்ட வேணும்னாலும் மலையை திரும்ப உருவாக்கிட முடியுமா?
முடியாது.
ஒரு மரத்தை நம்ம நட்டு வச்சு வளர்த்துற முடியும். ஆனால் ஆற்று மணல் வந்து ஒரு இன்ச்சு ஆற்று மணல் உருவாவதுக்கு 100 ஆண்டுகள் ஆகும் அப்படிங்கிறாங்க, அதற்கு மேலாகவும் ஆகுங்கிறாங்க. நெகிழி குப்பைகளை வந்து மண்ணுக்குள்ளே நீங்கள் போட்டிங்கன்னா அந்த நெகிழி குப்பைகள் மண்ணுக்குள்ளே போயிட்டு அந்த மழை நீரே வந்து பூமிக்குள்ளே இறங்காது. இப்படி பல்வேறு சிக்கல்கள் இருக்குன்னு இந்த பிரச்சனைகளை வந்து பேசுகிறோம்ல. அனைத்து உயிர்களுக்குமான ஒரு அரசியலை வந்து நாங்கள் பேசிகிட்டு இருக்கோம். எந்த இடத்துல நீங்கள் கொள்கை நாம் தமிழர் கட்சியோட கொள்கை சரியில்லைன்னு சொல்கிறீங்கிறத ஒரு விளக்கமாக சொல்லணும். காசுக்காக வேலை பார்த்து காசுக்காக மாரடிக்கிறவங்கலாம் வந்து நாம் தமிழர் கட்சியினுடைய கொள்கையை பற்றி பேசுனாங்கன்னா அது எப்படி இருக்கும்னா எங்களுடைய
இல்லை, ஒருவேளை அந்த தமிழ் நாம் தமிழ் தமிழுங்கிற ஒரு சொல்லாடல் அவருக்கு ஒரு கோபத்தை ஏற்படுத்துதோ?
அது கண்டிப்பாக ஏற்படுத்தியிருக்கலாம்.
ஏன்னா இப்போ தமிழ்நாட்டுக்குள்ளே தமிழன்னு சொன்னால் மட்டும்தான் கோவம் வருது. ஒரு மலையாளி நான் என்னை வந்து மலையாளினோ, இல்லை ஒரு கன்னடன் வந்து என்ன கன்னடனோ, ஒரு பீகாரி வந்து நான் பீகாரி அப்படின்னு சொன்னாலோ வராத கோவம் ஒரு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு தமிழன் நான் தமிழன்னு சொல்லும்போது ஏன் அந்த கோவம் வருது? இப்போ பிரச்சனை என்னென்னா, தமிழ்நாட்டில் வந்து 234 தொகுதிகள் இருக்குது. இந்த 234 தொகுதிகளுடைய பேரை பிரசாந்த் கிஷோர் அவர்கள் பேச பார்க்காம சொல்லுவாரா? இல்லை எந்தெந்த தொகுதி வந்து தமிழ்நாட்டில் தனி தொகுதி, எது வந்து பொது தொகுதி, எந்த இடத்துல எந்த சமூகம் மக்கள் பெரும்பான்மையாக வாழ்கிறாங்க, ஒவ்வொரு தொகுதிகளிலும் ஒவ்வொரு பிரச்சனைகள் இருக்கும். ஒரு தொகுதியில் சாலைகள் பிரச்சனையாக இருக்கலாம், ஒரு தொகுதியில் பள்ளிக்கூடங்கள் பிரச்சனையாக இருக்கலாம், ஒரு தொகுதியில் வந்து நீர் பிரச்சனையாக இருக்கலாம். இப்போ ராமநாதபுரம் சிவகங்கை மாவட்டங்களில் ஒரு குடம் நீருக்காக எத்தனை மக்கள் வந்து கால் கடக்க நின்றுட்டு நிற்கிற காட்சிகளை நம்ம பார்க்குறோம். அப்போ இந்த பிரச்சனையெல்லாம் தெரிஞ்சு நீங்கள் அரசியல் பேசுகிறீங்களா? இல்லை எதுவுமே தெரியாமல் விஜய் என்ற ஒரு நபர் உச்ச நட்சத்திரமாக இருந்தார், அவர் 1000 கோடி ரூபா வசூல் பண்ணுவார், அவர் 200 கோடி ரூபா சம்பளம் வாங்குவார், அவருக்கு வந்து இந்தியாவை தாண்டி கேரளா, ஆந்திரா, கர்நாடகா போன்ற பகுதிகளில் வந்து ஃபேன் பேஸ் ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படிங்கிறத வச்சு நீங்கள் வந்து விஜய் ஜெயிச்சு வரும்னு சொல்ல முடியுமா? இப்போ எனக்கு என்ன கேள்வின்னா, வீட்டுக்கு ஒரு ஓட்டு விழுவுங்கிறாரு. இப்போ என் வீட்டில் விஜய்க்கு ஓட்டு விழுவாது,
உறுதியாக சொல்றீங்க.
உறுதியாக சொல்கிறேன். என் வீட்டில் விஜய்க்கு ஓட்டு விழுவாது. என் வீட்டில் நான் ஓப்பனாக சொல்லணும்னா என் வீட்டில் எல்லாருமே நாம் தமிழர் கட்சிக்கு தான் வாக்கு செலுத்துவாங்க. அப்படி இருக்கும்போது எதன் அடிப்படையில் நீங்கள் வந்து வீட்டுக்கு ஒரு ஓட்டு நாம் தமிழர் கட்சிக்கு உடைய வாக்குகளை வந்து பறிச்சிருவாங்க?
அந்த டிவிக்கோட செயலியில் வந்து கிட்டத்தட்ட 90 லட்சம் பேர் உள்ள என்ட்ரி ஆயிருக்காங்க சார். கிட்டத்தட்ட ஓட்டர் ஐடி இருந்தால் தான் அந்த அப்ளிகேஷன் உள்ள என்ட்ரி ஆக முடியுமா? அதை வச்சு ஒரு கான்ஃபிடென்ட்ல சொல்கிறாங்களோ?
இல்லை சொல்லலாம். இப்போ எப்படின்னா, விஜய் அவர்களுக்கு வந்து விஜய் அவர்களை குறைச்ச நம்ம மதிப்பிட முடியாது. ஏன்னா மிகப்பெரிய ஒரு உச்ச நட்சத்திரம் அவர், அவருக்கு மிகப்பெரிய ஒரு ஃபேன் பேஸ் இருக்குது. விஜய் மக்கள் இயக்கத்திலேயே பார்த்தீங்கன்னா பல பலாயிரம் பேர் வந்து உறுப்பினர்களாக இருக்காங்க. அதெல்லாம் நம்ம சொல்ல முடியும். ஆனால் அது எல்லாமே வாக்குகளாக மாறுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. இன்றைக்கி விஜய் அவர்கள் தான் என்னுடைய தலைவர், அவருடைய முகத்தை வச்சு தான் நாங்கள் அரசியலுக்கு வந்தோம், அவர் சொல்கிறது தான் எங்களுக்கு வந்து சத்திய வாக்குன்னு பேசக்கூடியவர்களே விஜய் கட்சியை விட்டு நாங்கள் விலகி போகிறோம். எத்தனை இடத்துல நம்ம பார்க்குறோம் அந்த காணொலிகளை. விஜய் வந்து பணத்தை வாங்கிக்கிட்டு எங்களுக்கு பொறுப்பு கொடுக்குறாரு, புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் வந்து சரியில்லை, விஜய் கட்சியினுடைய கொள்கை என்ன, அரசியல் என்ன, எதுவுமே தெரிய மாட்டேங்குது. அவர் வந்து ஊடகத்தில் வந்து உட்காந்து பேசிக்கிட்டு ஊடகத்தை வந்து சந்திக்க மாட்டேங்கிறாரு. ஆனால் மேடையில் பேசும்போது பாசிசமாக பாயாசமானு பேசுகிறாரு. எதன் அடிப்படையில் நாங்கள் விஜய் நம்புறதுன்னு ஒரு கேள்வி நிற்கிறது இல்லை. சரி, விஜய் அவர்கள் தனிச்சு தான் களமாட போகிறார் அப்படின்னா இப்போ நான் என்ன கேட்குறேன், பிரசாந்த் கிஷோர் அவர்களுக்கு பல பல கோடி ரூபாய் நீங்கள் ஊதியம் கொடுத்து நீங்கள் தேர்தலை சந்திக்கிறீங்கன்னா எதன் அடிப்படையில் நீங்கள் தேர்தலை சந்திக்கிறீங்க? இந்த மண்ணையும் இந்த மக்களையும் இந்த இனத்தையும் இந்த மொழியையும் நீங்கள் காக்க வேண்டும் என்றால் பல ஆயிரம் கோடி ரூபாய் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறவன் அதுலேருந்து லாபத்தை எடுக்க பார்ப்பானா, இல்லை மக்களுக்கு சேவை செய்ய வருவானா?
புரியுது சார். பட் ஆனால் அவங்க டிவிகேலேருந்து வந்த ஒரு அறிக்கை உங்கள் கட்சிக்கு எதிராக ஒரு அறிக்கை வந்துச்சு, நாம் தமிழ் கட்சிக்கு எதிராக வந்துச்சு. அதாவது நாங்கள் ஜெயிக்கிறதுக்காக வியூக வகுப்பாளராக நாங்கள் போகிறோம், கட்டுத்தொகை டெபாசிட் வாங்குறதே கஷ்டப்படுறதுக்காக நாங்கள் ஜெயிக்கிறதுக்காக தான் அரசியல் கட்சி ஆரம்பிச்சிருக்கோம்னு விமர்சிச்சு பேசியிருக்காங்க. இது சரியா?
அதாவது நாம் தமிழர் கட்சி வந்து பணத்தை சம்பாதிக்கணும், பேரை சம்பாதிக்கணும், புகழை சம்பாதிக்கணும் அப்படின்லாம் கட்சி ஆரம்பிக்கல. ஒரு இனத்தினுடைய அழிவிலிருந்து அவர்கள் இந்த கட்சியை வந்து உருவாக்கம் செய்கிறாங்க. சாக துணிந்து தான் நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடிய ஒவ்வொருவர்களுமே இந்த கள அரசியலுக்கு வராங்க. நாம் தமிழர் கட்சி நீங்கள் ஒன்றும் இல்லை, இந்த கடந்த 2021லேருந்தே நீங்கள் எடுத்துங்க, 21லேருந்து 2025 ஆயிடுச்சு, இப்போ மார்ச் மாதம் ஆயிடுச்சு. இதுக்குள்ள தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எத்தனை அரசியல் கட்சிகள் எத்தனை போராட்டம் பண்ணியிருக்கு?
இந்த மண்ணுக்கு மக்களுக்குமான போராட்டங்கள் எத்தனை பண்ணியிருக்கு? அதிமுக எத்தனை பண்ணியிருக்கு? பாஜக எத்தனை பண்ணியிருக்கு? விசிக்கு எத்தனை பண்ணியிருக்கு? பிற கட்சிகள் எத்தனை பண்ணியிருக்குன்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. ஆனால் நாம் தமிழர் கட்சி தொடர்ச்சியாக எந்த இடத்துல மக்கள் பாதிக்கப்பட்டாலும் அந்த இடத்துல முதல் ஆளாக களத்தில் நின்று போராடக்கூடியவர் சீமான் அவர்கள். இப்போ ஏதாவது ஒரு இடத்துல தென்காசியில் பிரச்சனையா சீமான் போயிடுவார், கன்னியாகுமரியில் பிரச்சனையா சீமான் போகணும், மேல்மா சிப்காட் பிரச்சனையா சீமான் வரணும், நெய்வேலியில் வந்து என்எல்சி நிர்வாகம் வந்து விவசாய நிலங்களை கையகப்படுத்தா சீமான் போதும், ஆக்கிரமிப்பு வீடுகளை வந்து இடிக்கிறாங்களா, அங்கே இருக்கக்கூடிய மக்களை அப்புறப்படுத்துறாங்களா சீமான் போகணும், மழை வெள்ளம் பாதிக்கப்படுகிறதா சீமான் வந்து பார்வையிடணும். அப்போ எல்லாத்துக்கும் சீமான தேவைன்னு இந்த மக்களே பண்ணுறாங்களே. இப்போ ஒன்றும் இல்லை, இதே நீங்கள் சொல்கிற மாதிரி ஒரு சேட்டலைட் சேனல்னு நினைக்கிறேன், அந்த சேனலோட நேம் கூட சரியான ஞாபகம் இல்லை. அந்த சேனலில் வந்து ஒரு காணொலி ஒன்று போடுறாங்க, சீமான் அவர்கள் மேலே வந்து இந்த வழக்கு போடுறாங்களே, விஜயலட்சுமி அவர்களை சம்மந்தப்பட்ட இந்த வழக்கு போடுறாங்களே, இது எப்படி நீங்கள் பார்க்குறீங்க போது அத்தனை பொதுமக்களும் சீமானுக்கு ஆதரவாக பேசுகிறாங்க. இது வந்து ரொம்ப தப்பு. இத்தனை நாட்களாக இதை பண்ணாமல் சீமான் வந்து அரசியலில் அந்த வளர்ந்து வரக்கூடிய நேரத்தில் அவருடைய கருத்தியலுக்கு எதிராக, அவருடைய சித்தாந்தத்துக்கு எதிராக எதுவுமே பேச முடியாமல், அவருடைய அரசியல் கொள்கைகளை வந்து விமர்சனம் பண்ண முடியாமல், அவர் கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு பதில் சொல்ல முடியாமல், நீங்கள் தொடர்ச்சியாக ஒரு அவதூறு வழக்கை வைத்துக்கொண்டு, ஒரே வழக்கை வைத்துக்கொண்டு 14 ஆண்டுகளாக நீங்கள் வந்து இழுக்கடிச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னு அந்த பொதுமக்களே பேசுகிறாங்களே. நான் கேட்குறேன், ஏதாவது ஒரு ஊடகம் காலை முதல் மாலை வரை சீமான் நைட்டு ஒன்றும் இல்லைங்க, நைட்டு 12:30, 12:40 மணிக்கு சீமான் வந்து வளசரவாக்கம் காவல் நிலையத்திலிருந்து வெளில வர்றாரு. அந்த நேரத்தில் லைவ்ல மட்டும் 50,000 பேர் அதை பார்த்துட்டு இருக்காங்க இந்த வீடியோ. அப்போ காலை முதல் மாலை வரைக்கும் ஒட்டுமொத்த சேட்டலைட் சேனலும் சீமான் பின்னாடி போய் நிற்கிதுல. சீமான தும்முனா இன்னைக்கு செய்தி, சீமான் பேசுனா செய்தி. அப்போ என்னன்னா, நீங்கள் நம்ப மாட்டீங்க, ஊடகத்தில் இருக்கக்கூடிய எங்களை போன்ற பத்திரிகையாளர்கள்ட்ட நாங்கள் வந்து பேசும்போது சொல்கிறாங்க, சீமானை பற்றி வீடியோ போட்டால் தாங்க நீங்கள் வீடியோவே போகுது. ஏன்னா இப்போ ஐயா ஸ்டாலின் அவர்கள் பேசுவதை யாரும் பார்ப்பதில்லை, உதயநிதி பேசுவதை யாரும் பார்ப்பதில்லை. ஆனால் சீமான் அவர்கள் பேசுவதை திமுக காரன் பார்க்குறாங்க, அதிமுக காரன் பார்க்குறாங்க, பாஜக காரன் பார்க்குறாங்க, பாமக காரன் பார்க்குறாங்க, விசிகே காரன் பார்க்குறாங்க, கம்யூனிஸ்ட் கட்சிக்காரங்க பார்க்குறாங்க, காங்கிரஸ் கட்சிக்காரங்க பார்க்குறாங்க, எல்லாரும் உற்று நோக்குறாங்க சீமான் என்ன பேசுகிறாரு, அவர் பேசுறதுலேருந்து ஏதாவது ஒரு பாயிண்ட் எடுத்து நம்ம அவர் வந்து ஆப்போசிட்டாக பேச முடியுமா அப்படின்னு பார்க்கும்போது ஒட்டுமொத்த இளைய சமுதாய பிள்ளைகளுமே சீமான் பேசக்கூடிய அரசியலையும் அவருடைய கருத்தியலையும் ஏற்கிறாங்கல்ல. இதுவே அவருக்கு மிகப்பெரிய வெற்றி தானே. நான் கேட்குறேன், 2016 தேர்தலில் நிற்கிறார், 2024 வரைக்கும் இந்த பாராளுமன்ற தொகுதி வரைக்கும் போட்டியிடுறாரு, கிட்டத்தட்ட 7 தேர்தல்களை இடைத்தேர்தலை சேர்த்து போட்டியிடுறாரு. எந்த இடத்துல சீமானுடைய வாக்கு வந்து குறைஞ்சிருக்கு? ஒவ்வொரு தேர்தலையும் ஏறிக்கிட்டே இருக்குது.
கணிசமாக ஏறிட்டு தான் இருக்கு.
அப்படி இருக்கும்போது எதன் அடிப்படையில் பிரசாந்த் கிஷோர் வந்து நாம் தமிழர் கட்சியினுடைய கொள்கை சரியில்லை, நாம் தமிழர் கட்சி வந்து ஒரு பிரெஞ்சு கட்சி, அவங்க வந்து ஒரு கிணத்து தவளை, அவங்களுடைய கொள்கைகளை மாற்றிக்கணுங்கிறீங்களா? கொள்கைகளை மாற்றிக்கணும் எப்படி? விஜய் மாரி வந்து 200 கோடி ரூபாய் சம்பளம் வாங்கிட்டு படத்தில் நடிக்கணுமா? இல்லை 1000 ரூபாய்க்கு டிக்கெட் வந்து ரசிகர்கள் வாங்கிட்டு தன்னுடைய படத்துக்கு வந்து திரையரங்கம் நிர்ணயித்த விலையை விட, அரசு நிர்ணயித்த விலையை விட பிளாக்ல டிக்கெட் விற்று அதில் பல கோடி ரூபாய் சம்பாதிச்சு அப்படி அரசியலுக்குள்ளே வரணுமா? கேரவன் அரசியல் பண்ணணுமா? விஜய்க்கு அரசியல் கட்சி ஆரம்பிச்சு 2 ஆண்டுகள் நீங்கள் தொடக்க வேலை பண்ணுறீங்க. இந்த 2 ஆண்டுல பரந்தூர் விமான நிலையத்தை தாண்டி வேறு எந்த இடத்துக்கு விஜய் அவர்கள் போயிருக்காரு சொல்லுங்க? ஒரு அரசியல்னா என்ன தெரியுமா? ஒரு நாட்டினுடைய மன்னன் என்பவன் அந்த நாட்டினுடைய மக்களுடைய பிரச்சனைகளையும் அவருடைய துயரங்களையும் அவருடைய துன்பங்களையும் தெரிந்து கொண்டால் தான் அந்த மக்களுக்கு வந்து நல்லாட்சி கொடுக்க முடியும். நீங்கள் மக்களோட மக்களாக களத்திலே போய் நிற்க முடியல, நீங்கள் வந்து கேரவன் அரசியல் பண்ணிக்கிட்டு திரிசாவுடைய திருமணத்துக்கு உங்களுக்கு போகிறதுக்கு நேரம் இருக்குது, சாரி கீர்த்தி சுரேஷ் அவர்களுடைய திருமணத்துக்கு போகிற நேரம் இருக்குது, அதுவும் திரிசா கூட நீங்கள் போவீங்க. ஒரு பெரிய அளவில் பல லட்ச ரூபாய் செலவு பண்ணி ஒரு பெரிய நட்சத்திர விடுதியில் வந்து நீங்கள் வந்து உங்களுடைய கட்சி கூட்டத்தை நடத்துவீங்க. ஒரு பிளேட்டினுடைய சாப்பாட்டுடைய விலையை 2000 ரூபாய் அளவுக்கு வந்து நாங்கள் வந்து மெனு கொடுத்துருக்கோம். நீங்கள் அதெல்லாம் உங்களால் பண்ண முடியும்னா ஏன் இந்த மண்ணுக்கும் மக்களுக்குமான அரசியல் பண்ண முடியல? இப்போ அண்ணா பல்கலைக்கழகத்தில் மாணவி பாலியல் ரீதியாக துன்புறுத்தல் செய்யப்பட்ட போது நான் நேரடியாக சென்று ஆளுநரை சந்திக்கிறேன்னு சொல்கிறீங்களே, அதுக்கு பின்பாக நீங்கள் எந்த போராட்டத்தில் இறங்குனீங்க? வாய் திறந்து பேசுங்க. ஏன் பேச மாட்டேங்கிறீங்க அரசியலை? அந்த அரசியலை பேசணும்ல. கிருஷ்ணகிரியில் பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு என்ன நீதி கொடுக்க போறீங்க? வேங்கைவயல் சம்பவத்தில் மலம் கலக்கப்பட்டதுக்கு இந்த திமுக அரசு இவ்வளோ ஓரவஞ்சனை பண்ணுது, இதை எடுத்து விஜய் அவர்கள் ஏன் இது வரைக்கும் பேசல? நான் என்ன கேட்குறேன், குறைந்தபட்சம் ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பை விஜய் அவர்கள் நடத்துவாரா? ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பை நடத்துவதற்கு திராணியற்ற ஒரு விஜயை வச்சுக்கிட்டு, விஜய் ஒரு மண்ணு குதிரை, இந்த மண்ணு குதிரையை நம்பி ஆற்றுல இறங்குற பிரசாந்த் கிஷோர் ஒரு முட்டாள். அந்த முட்டாள் வந்து சீமான் அவர்களையும் நாம் தமிழர் கட்சியினுடைய கொள்கைகளையும் பேசுவதற்கு எந்த விதமான தகுதியும் இல்லை. என்ன காரணம்னா, ஒரு அரசியல் என்பது ஒரு அரசியல் கட்சி மேடைகளில் ஒரு அரசியல் கட்சியினுடைய தலைவர் என்ன தெரியுமா பேசுவார்? நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் உங்களுக்கு மிக்சி தருவோம், நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் உங்களுக்கு கிரைண்டர் தருவோம், நாங்கள் எங்கள் அப்பா வந்து எல்லாருக்கும் வந்து ஃபேன் கொடுத்தாரு, நான் வந்து இலவசமாக பேருந்து கொடுத்தேன், உங்களுக்கு மாதம் 1000 ரூபாய் நான் தரேன், உங்களுக்கு பொங்கலுக்கு வந்து கரும்பு தரேன், கொஞ்சோண்டு திராட்சை தரேன், கொஞ்சோண்டு முந்திரி தரேன்னு பேசிகிட்டு இருந்த அதே காலகட்டத்தில் இந்த மண்ணுக்கு மக்களுக்குமான அரசியலை பேசி நீர் எந்த அளவுக்கு முக்கியம், சுவாசிக்க காற்று எந்த அளவுக்கு முக்கியம், தேனி எந்த அளவுக்கு முக்கியம், அதில் இருக்கக்கூடிய வண்டுகள் எந்த அளவுக்கு முக்கியம், காக்கா, குருவி, சிட்டு, மைனா இதெல்லாம் இல்லைன்னா மனிதன் வாழ முடியாது. இந்த உலகத்திலேயே தேவையற்ற ஒரு உயிரினம் இருக்குன்னா அது மனித உயிரினம் தான். நீங்கள் மற்ற உயிரினங்கள் இல்லாமல் மனிதனால் வாழவே முடியாது. ஆனால் மனிதன் இல்லாமல் மற்ற உயிரினங்கள் அனைத்தாலையும் வாழ முடியும். அப்படிப்பட்ட ஒரு அரசியலை இந்த பேசுகிறாரு. ஒன்றும் இல்லை, நீங்கள் ரேண்டமாக திமுக அதிமுக போன்ற கட்சிகளுடைய கூட்டத்துக்கு போங்க. அங்கே போயிட்டு யாராவது ஒரு ஆளை ரேண்டமாக நீங்கள் செலக்ட் பண்ணுங்கள். அந்த கட்சியினுடைய தொண்டர்களை செலக்ட் பண்ணி அழைச்சிட்டு வந்து ஒரு டிபேட்டில் உட்கார வைங்க. நாம் தமிழர் கட்சியிலேருந்து ரேண்டமாக ஒரு நபரை நீங்கள் செலக்ட் பண்ணி கொண்டு வாங்க. நீங்கள் 5 வயசு பையனை, நீங்கள் நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடிய ஒரு 5 வயசு பையனை மழலையர் பாசலேருந்து கொண்டு வந்து வச்சாலும் அவன் பேசக்கூடிய அரசியலுக்கும் அவன் எடுத்து வைக்கக்கூடிய தத்துவங்களுக்கும் ஆப்போசிட்டில் இருக்கிறவங்களால பதில் சொல்ல முடியாது. அப்படிப்பட்ட புரட்சிவாதிகளை சீமான் உருவாக்கிட்டு இருக்கார்ல. இன்னைக்கு பாருங்க, கேளிக்கை விடுதிகளிலையும் மதுபான விடுதிகளிலையும் திரையரங்க வாசல்களிலையும் என் தலைவன் வந்து விஜய், என் தலைவன் வந்து அஜித், என் தலைவன் வந்து ரஜினி, என் தலைவன் கமலஹாசன் பாலாபிஷேகம் பண்ணி மாலையை போட்டுக்கிட்டு இருந்த ஒரு கூட்டத்தை உன் தலைவன் என்பவன் திரையில் நடிப்பவன் அல்ல, தரையில் இருந்து உன் இனத்தினுடைய விடுதலைக்காக போராடணும் அவன் தான் உன் தலைவன் சொல்லி இன்னைக்கு பல லட்சம் இளைய சமுதாய பிள்ளைகளை ஒன்று திரட்டியிருக்கார்ல. நீங்கள் ஒரு ரூபா காசு கொடுக்காம ஏதாவது ஒரு கட்சி கூட்டம் நடக்குமா தமிழ்நாட்டில்? திமுகவில் கூட்டம் கூட்ட முடியுமா? இல்லை அதிமுகவில் கூட்டம் கூட்ட முடியுமா? குவார்டர் கொடுக்குறாங்க, கோழி பிரியாணி கொடுக்குறாங்க, ஒரு வேன் வைக்கிறாங்க, அதுக்கு 200 ரூபா 300 ரூபா தலைக்கு காசு கொடுக்குறாங்க, தேர்தல் சந்திக்கும் போது வாக்குகளுக்கு பணம் கொடுக்குறாங்க. இப்படி பல்வேறு விஷயங்களை பண்ணி தான் நீங்கள் வாக்குகளை பெறுறீங்க. இத்தனைக்கும் 10 கட்சி, 15 கட்சி, 20 கட்சி கூட்டணி, இது இல்லாமல் திரையில் வந்து நட்சத்திரமாக இருக்கக்கூடிய நடிகர்கள் நடிகைகளை வந்து பிரச்சாரத்துக்கு அழைச்சிட்டு வருது. இதெல்லாம் பண்ணி தான் நீங்கள் வாக்கு கேட்குறீங்க. இலவச வேட்டி கொடுக்குறீங்க, அண்டா கொடுக்குறீங்க, குண்டா கொடுக்குறீங்க, வாட்சி கொடுக்குறீங்க, மோதிரம் கொடுக்குறீங்க, முட்டை உள்ள வச்சு மோதிரம் கொடுப்பது, அப்புறம் வந்து கற்பூரம் ஏற்றி வச்சு அவங்கள்ட்ட வந்து வாக்குகளை வாங்குவது, சத்தியம் பண்ணி வாக்குகளை, இது எதுவுமே பண்ணாமல் நாம் தமிழர் கட்சியினுடைய தத்துவத்தை சொல்லி கொள்கைகளை சொல்லி 36 லட்சம் பேர் ஓட்டு வாங்கியிருக்காங்கல்ல. அந்த கொள்கை சரியில்லைன்னு பிரசாந்த் கிஷோர் சொல்லும் போதே இந்த பிரசாந்த் கிஷோர்லாம் என்ன பண்ணணும்?
இல்லை, ஒருவேளை நாம் தமிழர் சீமான் அவர்கள் ஒரு தடவை ப்ரெஸ் மீட்டில் வந்து அவர் ஒரு பீகாரி, அவருக்கு என்னோட மண்ணுக்கும் இனத்தை பற்றி அவருக்கு என்ன தெரியும், அந்த மாதிரிலாம் எங்கள் ஸ்ட்ராட்டஜி தேவையில்லை, எனக்கு என் ஊரை பற்றி தெரியும்னு சொன்னார். ஒருவேளை அந்த தனிமனித தாக்குதலுக்காக பேசியிருக்காரா
இல்லை, இதில் என்ன தப்பு இருக்குது? இப்போ இதில் என்ன தப்பு இருக்குது? இப்போ நான் இருக்கேன், இப்போ தமிழ்நாட்டு அரசியலை நான் பேசுகிறேன். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பிரச்சனை என்னன்னு எனக்கு தெரியும். இங்கே இருக்கக்கூடிய மக்கள் என்ன மொழி பேசுகிறாங்க, என்ன பிரச்சனை இருக்குது, எந்த மாதிரியான சிக்கல்களை நான் சந்திக்கிறேன், நான் சாலைகளில் கிடக்கும் போது சாலைகள் சரியாக இருக்கா இல்லையா, நான் வந்து சின்ன வயசில் பார்த்தேன் இங்கே இருக்கக்கூடிய ஏரியை இங்கே காணுமே, இங்கே இருக்கக்கூடிய குளத்தை காணுமே நான் பேசலாம். நான் இங்கேருந்து போயிட்டு உத்தரப்பிரதேசத்தில் இருக்கக்கூடிய அரசியல் சரியில்லை, உத்தரப்பிரதேசத்தில் இந்த தெரு பேர் எனக்கு ஒரு தெரு பேரே எனக்கு தெரியாது, உத்தரப்பிரதேசத்தில் எத்தனை டிஸ்ட்ரிக்ட் இருக்குன்னு எனக்கு தெரியாது, உத்தரப்பிரதேசத்தில் எத்தனை பாராளுமன்ற தொகுதி இருக்குது, எத்தனை எம்எல்ஏ சட்டமன்ற தொகுதி இருக்குன்னு எனக்கு தெரியாது. நான் அந்த அரசியலில் போய் பண்ணிவிட்டு நாளைக்கே நான் உத்தரப்பிரதேசம் போய் நான் வந்து இங்கே வந்து அரசியல் வியூக வகுப்பாளராக நான் இருக்க போகிறேன்னு சொன்னால் நான் பார்க்குற முட்டாள்னு நினைக்க மாட்டான்.
சார்? 50 ஆண்டு காலமாக ஆண்ட திராவிட கட்சியான திமுகவுக்கும் அவர் தான் சார் போன வாட்டி பிராண்டிங் பண்ணி கொடுத்தாரு
அதை தான் நானும் சொல்கிறேன். திராவிட கட்சிகள் 50 ஆண்டுகள் ஆண்டு என்ன பண்ணாங்க? 50 ஆண்டுகளாக நீங்கள் இருக்கீங்க, 50 ஆண்டுகள் 75 ஆண்டுகள் நீங்கள் பலவில் ஆண்டு நீங்கள் கொண்டாடுறீங்க. 75 ஆண்டுகளுக்கு மேலாக இந்த மண்ணில் இருக்கக்கூடிய கட்சிக்கு இந்த மக்களுடைய பிரச்சனை என்னன்னு தெரியலையா? இப்போ நேற்று முதல்வருடைய பிறந்த நாளைக்கு போடுறாங்க, இருளில் கிடந்த தமிழகத்தை மீட்டெடுத்த முதல்வருங்கிறான். அப்போ இவ்வளோ நாளாக இருளில் தான் அந்த திராவிட கட்சிகள் தமிழ்நாட்டை வைத்திருந்ததுன்னு நீங்கள் ஒத்துக்கிறீங்களா? அப்போ ஸ்டாலின் வந்து தான் விளக்கேற்றி வச்சாரா? அப்போ இவ்வளோ நாளாக இந்த இருளில் மக்களை வைத்திருந்தது யார்? உங்கள் அப்பா தான் ஆட்சியில் இருந்தார், நீங்கள் தானே துணை முதல்வராக இருந்தீங்க, நீங்கள் தானே மேயராக இருந்தீங்க, நீங்கள் தானே சட்டமன்ற உறுப்பினராக இருந்தீங்க, நீங்கள் தானே எதிர்கட்சியாக இருந்தீங்க. அப்போ நீங்கள் இதெல்லாம் பண்ணும்போது தமிழ்நாட்டினுடைய இருளை போக்க வந்த உதயசூரியன், இளம் சூரியன் அப்படின்னு உதயநிதிக்கு போஸ்ட் அடிக்கிறீங்க. அப்போ உதயநிதிக்கு நீங்கள் போஸ்ட் அடிக்கிறீங்கன்னா அப்போ ஸ்டாலின் எதுவுமே பண்ணலன்னு ஒத்துக்கிறீங்களா?
சார். வருங்கால அரசியல் சார் அவர் அடுத்த தலைமுறைக்கான
எது வருங்களா அரசியல்? கருணாநிதி, ஸ்டாலின், இன்பநிதி, அப்புறம் துன்பநிதி, துயரநிதி, இப்படி நீங்கள் வருஷலாம் வந்துட்டு இருப்பீங்க. நான் என்ன கேட்குறேன், அதிமுக பாருங்க, எம்ஜிஆர் அவர்கள் இருந்தார், அதுக்கு பின்பாக அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் இருந்தாங்க, அதுக்கு பின்பாக அம்மையார் ஜானகி அவர்கள் உள்ள வந்தாங்க, அதுக்கு பின்பாக பல தலைவர்கள் வந்தாங்க, ஓபிஎஸ் வந்தாங்க, இபிஎஸ் வந்தாங்க. அடிமட்ட தொண்டன் கூட ஒரு கட்சியினுடைய பொதுச் செயலாளராக, ஒரு கட்சியினுடைய முதல்வர் வேட்பாளராக ஆக முடியும். திமுக ஆயிட முடியுமா? நீங்கள் உத்தரவாதம் கொடுப்பீங்களா? அடுத்த தேர்தலில் கனிமொழி தாங்க முதல்வர் வேட்பாளர்னு உங்களால் உத்தரவாதம் கொடுக்க முடியுமா ஒரு நெறியாளரா? சொல்லுங்க. இல்லை கட்சியினுடைய மூத்த உறுப்பினராக இன்னைக்கு இருக்கக்கூடியவர் ஐயா துரைமுருகன் அவர்கள், இல்லை அவர் வந்து அடுத்த அவருக்கு தெரியாத அரசியலா உதயநிதி அவர்கள் தெரியும்?
அவரே உதயநிதி தலைவன் ஏற்றுக்கிட்டாரே சார்.
அதுதான் சொல்கிறேன், அதுதான் கொத்தடிமை. எங்கள் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் VP Rajan சொல்றாருங்க, நாங்கள் அடிமைகள் இல்லை, நாங்கள் கொத்தடிமைகள்ங்கிறாரு. எங்கள் ஐயா இன்பநிதியையும் நாங்கள் முதலமைச்சராக்குனா தான் எங்கள் கட்ட வேகுங்கிறாரு. அந்த குடும்பத்துக்கு தான் அந்த தகுதி இருக்குங்க. அப்போ உன் பிள்ளைக்கு, நீ பெத்த பிள்ளைக்கு தகுதி இல்லை, தமிழ்நாட்டை ஆள்வதற்கு நீ பெத்த பிள்ளைக்கு தகுதி இல்லை, ஆனால் ஸ்டாலின் பெத்த பிள்ளைக்கு தான் தகுதி இருக்குது. நான் என்ன கேட்குறேன், கருணாநிதியினுடைய மகன் என்ற தகுதியை தாண்டி ஸ்டாலினுக்கு என்ன இருக்குது? ஒரு கட்சியினுடைய கிளை செயலாளர் அளவுக்கு கூட ஸ்டாலினுக்கு தகுதி இல்லைன்னு சொன்னது நான் இல்லை, ஐயா வைகோ அவர்கள் சொன்னார். சொன்னாரா இல்லையா? ஸ்டாலினுக்கு ஒரு தகுதியும் இல்லை, திமுகனுடைய கிளை செயலாளருக்கு இருக்கக்கூடிய தகுதி கூட ஸ்டாலினுக்கு இல்லைன்னு சொன்னாரா இல்லையா?
எல்லாம் இப்போ ஏற்றுக்கிட்டாங்களே சார். இப்போ கட்சியில் எந்த சலசலப்புலாம் போயிட்டு இருக்கு, உதயநிதியும் தலைவனா ஏற்றுக்கிட்டாங்க.
யார் ஏற்றுக்கிட்டாங்க? கட்சியில் சலசலப்பு இல்லையா? உதயநிதி அவர்கள் பதவி இருக்கும்போது அம்மையார் கனிமொழி அவர்கள் வரலையே, PTR Palanivel Thiagarajan அவர்கள் வரலையே, ஏன் வரல? அப்போ கட்சிக்குள்ள பிரச்சனை நடந்துக்கிட்டு தான் இருக்கு. ஆனால் அதை நீங்கள் மூடி மறைச்சிக்கிட்டு இருக்கீங்க. கட்சிக்குள்ளே ஒரு மோதல் போய்கிட்டே இருக்குது. ஆனால் அந்த மோதலை வெளிக்காட்டாமல் நீங்கள் வந்து மடைமாற்றம் செய்துவிட்டு சீமான் என்ன பண்ணார், சீமானை வந்து தூத்துக்குடியில் பேசிட்டாரு, சீமான் பெரியாரை பற்றி பேசிட்டாரு, சீமான் வந்து விஜயலட்சுமி வழக்கு கொடுத்துருக்காங்க, அந்த வழக்கை வந்து விசாரிக்கணும். சரி, விஜயலட்சுமி வழக்கை வந்து நீதிமன்றம் வந்து தாமாக முன் வந்து விசாரிக்கணும்னு சொல்லி நீங்கள் பேசுறீங்கல்ல, ஏன் வந்து அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாதிக்கப்பட்ட விடயத்தில் இதே நீதிமன்றமும் இதே காவல்துறையை தாமாக முன் வந்து அந்த வழக்கை ஏன் எடுத்து விசாரணை பண்ணல? வேங்கைவயல் சம்பவத்தை இதே நீதிமன்றம் ஏன் தாமாக முன் வந்து விசாரணை பண்ணி நீ உடனடியாக 2 மாதத்துக்குள்ளே அந்த உண்மையான குற்றவாளிகள் யார்? இல்லை ஒரு 3 மாதமே வச்சிங்க, 3 மாதத்தில் உண்மையான குற்றவாளி யாருன்னு ஏன் கண்டுபிடிக்க முடியல? கிருஷ்ணகிரி சம்பவத்தில் பெண் பாதிக்கப்பட்ட போது ஏன் அந்த வழக்கை தாமாக முன் வந்து விசாரிக்க முடியல? அப்போ என்னன்னா சீமான் ஒவ்வொரு நாளும் வளர்ந்துக்கிட்டே இருக்காரு. நீங்கள் பாருங்க, முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் மேடையில் பேசிட்டு இருக்காரு அவருடைய பிறந்த நாள் நிகழ்வில், அதை யாருமே பார்க்கல. உடனே சீமானை என்ன பண்ணுறாங்க, 8 மணிக்கு வர வேண்டிய சீமானை வர சொல்லாதீங்க, ஒரு மணி நேரம் வெயிட் பண்ணுங்க, முதல்வர் அங்கே பேசி முடிக்கிட்டோம், அதுக்கப்புறம் சீமானை வர சொல்லுங்க. அப்போ சீமான் இங்கே ப்ரெஸ் மீட்டுக்கு வந்துட்டாருன்னா ஒட்டுமொத்த சேட்டலைட் மீடியாவும் சீமானை ஃபோக்கஸ் பண்ண ஆரம்பிச்சிடும். நீங்கள் பணம் கொடுத்து நீங்கள் ஒரு சேட்டலைட் மீடியாக்களையோ இல்லை வந்து நீங்கள் பாருங்கள், ஒரு 30-40 யூடியூப் சேனல் இருக்குங்க. அறிவாலயம் வாசலில் எலும்பு துண்டுகள் போடுவாங்கள்ல இந்த நாய்களுக்கு, அதே போல் அறிவாலய வாசலில் சில எலும்பு துண்டுகளை இந்த யூடியூப் சேனல்களுக்கு போடுறாங்க. அந்த யூடியூப் சேனல் என்ன தெரியுமா பண்ணுது, உட்காந்துக்கிட்டு நீங்கள் அதில் உட்காந்து பார்த்தீங்கன்னா குறிப்பாக அந்த முக்தார் போன்ற எச்ச, இந்த முக்தார்லாம் ஒரு எச்ச, அந்த எச்சையெல்லாம் ஊடகவியலாளர் அப்படின்னு சொல்வதற்கு எந்த விதமான தகுதியும் இல்லை. அந்த லேகி மித்த எச்சை என்ன பண்ணுதுன்னா, காலையில் தூங்கி எந்திரிச்சா சீமான், நைட்டு படுக்கும்போது சீமான், அந்த எச்சை வைக்கிற தம்ப்நெயிலை பார்த்துருக்கீங்களா நீங்கள்? யாராவது ஒருத்தவங்க ஒரு தம்ப்நெயில் வைக்கும்போது இப்படி வைப்பாங்களா ஒரு ஊடகத்தில்? நீ ஒரு ஊடகவியலாளர் கேட்டால் ஒரு கோட் சூட் போட்டுக்கிட்டு உட்காந்துக்கிட்டு ஒரு 4 பேரை வச்சுக்கிட்டு நீ நேர்காணல் பண்ணுற.
இல்லை, அவர் பல தலைவரோட வந்து தனிப்பட்ட வாழ்க்கையை தான் நோண்டுறதுல குறியா இருக்காரு.
சரி, இதே முக்தார் அவர்கள் அண்ணா பல்கலைக்கழகத்தில் மாணவி பாதிக்கப்பட்ட போது அது யாரால் அந்த சம்பவம் நடந்தது, இதற்கு தமிழக அரசு என்ன பண்ண போகுது? வேங்கைவயல் சம்பவம், கிருஷ்ணகிரி சம்பவம், பேல்மா சிப்காட் பிரச்சனை, பரந்தூர் விமான நிலைய பிரச்சனை, இப்படி பல்வேறு பிரச்சனைகள் நாளுக்கு நாள் தமிழ்நாட்டுக்குள்ள கஞ்சா விற்பனை, படுகொலைகள், சாதிய படுகொலைகள், பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, காவலருக்கே பாதுகாப்பு இல்லை, பழவந்தாங்கம் ரயில் நிலையத்தில் ஒரு பெண் காவலரே வந்து பாலியல் ரீதியாக துன்புறுத்தல் செய்யப்படுகிறாரு, ஏன் சட்ட ஒழுங்கு சரியில்லைன்னு ஒரு நாள் அந்த முக்தார் பேசின காணொலியை நீங்கள் காட்டுங்க. முக்தாருடைய அந்த வீடியோ நீங்கள் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க சீமான் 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 சீமான், சீமானை தாண்டி ஒன்றுமே இல்லை. அப்போ சீமானை பேசினாதான் உனக்கு சோறுனா பேசிட்டு போ, சீமானை வச்சு பிழைப்பு நடத்துனா பிழைச்சிட்டு போ. ஆனால் வைக்கக்கூடிய தமிழில் இந்த ஆபாசமான வார்த்தைகளை போடுவது, சீமான் என்ற ஒரு நபர் ஒற்றை நபர் இல்லை, ஒரு இனத்துக்கான ஒரு ஐக்கானா உருவாயிட்டார். கிட்டத்தட்ட 36 லட்சம் வாக்குகளை ஒரு ரூபாய் காசு கொடுக்காம வாங்கியிருக்காரு. அதுவும் தனித்து களமாடி எந்த கட்சியோடும் கூட்டணி இல்லை. அவருடைய கொள்கைகளை ஏற்றுத்தானே அந்த 36 லட்சம் பேர் வாக்கு செலுத்தியிருக்கான். அதை வந்து அப்படிப்பட்ட ஒரு கட்சியினுடைய ஒரு தலைவரை, 36 லட்சம் வாக்குகளை வாங்கிய ஒரு தலைவரை, தமிழ்நாட்டினுடைய ஒரு 3வது பெரிய கட்சியாக இருக்கக்கூடிய ஒரு நபரை, 8.22 விழுக்காடு வாங்கிய ஒரு கட்சியினுடைய ஒரு தலைவரை இவ்வளவு கொச்சையாக பேசக்கூடிய முக்தார் ஒரு ஊடகவியலாளரா? இப்போ இதேமாரி நான் ஐயா ஸ்டாலின் அவர்களை பேச முடியுமா சொல்லுங்க? சீமானும் ஒரு கட்சியினுடைய தலைவர் தான், ஐயா ஸ்டாலின் அவர்களும் ஒரு கட்சியினுடைய தலைவர் தான். இப்போ முக்தார் அவர்கள் பேசும்போது நான் வந்து ஐயா ஸ்டாலின் அவர்கள் பேசிட முடியுமா? இல்லை உதயநிதியை பேசிட முடியுமா? ஏங்க வேணாங்க, இன்பநிதியை பேசிட முடியுமா?
அப்போ என்னன்னா, நாம் தமிழர் கட்சியை எதிர்த்து சீமான் அவர்களை நீ பேசுனா உனக்கு நாங்கள் பணம் தரோம், திமுக வாசலுக்கு வந்துடு, அறிவாலயம் வாசலுக்கு வந்துடு, எலும்பு துண்டு போடுறோம், கவிட்டு ஓடிடு, உனக்கு வேறு வேலையே கிடையாது. நான் உங்ககிட்ட கேட்குறேங்க, நீங்கள் ஒரு நெறியாளருங்க. முக்தார் அவர்கள் போட்ட காணொலியில் ஏதாவது ஒரு காணொலி கடந்த 3 ஆண்டுகளில் இந்த மண்ணுக்கும் மக்களுக்குமான இந்த இனத்துக்கான இந்த மொழிக்கான பிரச்சனை ஏதாவது ஒன்று பேசியிருக்காரா? அவர் காணொலியை எடுத்து பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க சீமான் மட்டும்தான் இருக்காருன்னா, சீமான் என்ற ஒரு பைத்தியம் பிடித்து போன முக்தார் என்ற ஒரு நபரை எப்படி ஒரு மனிதனாக நம்ம ஏற்க முடியும்?
எதுவுமே இல்லை. சீமான் மட்டும் சார், பல அரசியல் தலைவர்களோட கடந்த கால வாழ்க்கையெல்லாம் எடுத்து பேசுறதுல கொஞ்சம் குறியாவே இருக்காரு அவர்.
அதான் லேகியம் வித்தவர் வேற என்ன பேசுவார்? அந்த மாதிரியான விஷயத்துக்கு லேகியம் வித்தவர் அந்த மாதிரியான விஷயம் தான் பேசுவார். இந்த எச்சம் மட்டும் இல்லை, இன்னும் பல எச்சைகள் இருக்குது. உட்காந்துக்கிட்டு காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் உட்காந்துக்கிட்டு சீமான் சீமான் சீமான். ஏன் நான் என்ன கேட்குறேன், சீமானை தாண்டி உங்களுக்கு எந்த அரசியலும் இல்லையா? அரசு மருத்துவமனையில் எத்தனை பேர் வந்து மருத்துவம் சரியில்லைன்னு சொல்லி பிரச்சனைகள் நம்ம பார்க்குறோம். ஆசிரியர்கள் போராட்டம் பண்ணுறாங்க. இன்றைக்கி பேருந்து ஊழியர்கள், அதாவது நடத்துனர்கள், ஓட்டுநர்கள் எனக்கு போதிய ஊதியம் இல்லைன்னு பேசுகிறாங்க. அரசு பணிகளை வந்து இன்னும் நீங்கள் பூர்த்தி பண்ணலன்னு செவிலியர்கள் போராட்டம் பண்ணுறாங்க. மக்கள் போராட்டம் பண்ணுறாங்க, தண்ணி இல்லைன்னு. ஒன்றும் இல்லை, நேற்று திருநெல்வேலியில் குடிக்கக்கூடிய தண்ணியில் சாக்கடை கலந்துருச்சு. நாங்கள் எத்தனையோ முறை வந்து முறையிட்டுட்டோம், அங்கே இருக்கிற கவுன்சிலரு, எம்எல்ஏ, மாவட்ட ஆட்சியர்கிட்ட பண்ணிட்டோம் அப்படின்னு. அப்படிப்பட்ட ஒரு கேவலமான ஒரு நிலையில் தமிழ்நாடு இருக்கா? செய்தி பேப்பரை நீங்கள் எடுத்து பார்க்குறீங்களா? தினமும் பாருங்கள், ஒரு பக்கத்தை நீங்கள் பாருங்க, ஒரு பக்கத்துக்கு 2 படுகொலைகள், 2 பாலியல் வன்புணர்வுகள், 4ஆம் வகுப்பு படிக்கக்கூடிய மாணவி, 8ஆம் வகுப்பு படிக்கக்கூடிய மாணவி, கல்லூரி மாணவி, கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தில் இருக்கக்கூடிய பெண், இவ்வளோ பிரச்சனை பார்க்கணும். ஆனால் நீ அப்பான்னு சொல்லிட்டு பேசுகிறல்ல, எந்த ஒரு அப்பனாவது தன்னுடைய மகள் பாலியல் ரீதியாக துன்புறுத்தல் செய்யப்படும் போது பார்த்துட்டு சும்மா இருப்பானா? எந்த அப்பனாவது தன் குழந்தை குடிப்பதை வந்து வேடிக்கை பார்ப்பானா? எந்த அப்பனாவது தன் குழந்தையை வந்து கஞ்சா பிடிப்பதை வேடிக்கை பார்ப்பானா? அப்ப நீ அப்பான்னு சொல்லிக்கிறல்ல, கொஞ்சம் கூட வெக்கம், மானம், சூடு, சொரணை இது எதுவுமே இல்லையான்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. இதை தமிழக மக்கள் கேட்டாங்கன்னா நீ எப்படி அப்பான்னு சொல்கிற? கொஞ்சமாவது சோத்துல உப்பு போட்டு சாப்பிட்டா நம்ம அப்பான்னு சொல்லிட்டோமே, இந்த டாஸ்மாக் கடைகளை நம்ம மூடணும். நம்ம குழந்தைகள், அது என் குழந்தை, என் குழந்தைய நான் பார்க்குறேன், அந்த குழந்தைய நான் அப்பான்னு கூப்பிட்டுருச்சு, அத்தனை குழந்தைகளுக்கு நான் தான் தந்தைனா அந்த டாஸ்மாக் கடையை மூடி இருக்கணுமா? தமிழ்நாட்டில் காவலர்களை வந்து இன்னும் அதிகப்படுத்தி சட்ட ஒழுங்கை சரி செஞ்சிருக்கணுமா? எத்தனை இப்போ மாணவர்கள் வந்து இன்றைக்கி பாதிக்கப்படுறாங்க, கல்லூரி மாணவர்கள் கஞ்சா குடிப்பழக்கத்துக்கு அடிமையாகி, இதெல்லாம் ஏன் பார்ப்பதில்லை?
அதற்கான எதிராக நடவடிக்கை எடுத்துக்கிட்டு தான் இருக்காங்க.
எது அதிகமாக விற்பனை பண்ணுவதா? இப்போ கும்பகோணத்தில் தமிழக வெற்றி கழகம் ஒரு ஆர்ப்பாட்டம் ஒன்று பண்ணாங்க, டாஸ்மாக் கடையில மூட வேணும். நான் என்ன கேட்குறேன், கோவில் நகரம்னு சொல்லக்கூடிய கும்பகோணம், ஏற்கனவே நீங்கள் என்ன சொல்கிறீங்க, நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் படிப்படியாக மதுக்கடைகளை குறைப்போங்கிறீங்க. ஆனால் கும்பகோணம் என்ற ஒரு நகரத்தில் அந்த மதுக்கடையை நீங்கள் எக்ஸ்ட்ரா இன்னொரு மதுக்கடையை திறக்கிறீங்க. எதுக்கு இதை திறக்கிறீங்க? அப்போ யாருக்கான ஆட்சியை நீங்கள் பண்ணுறீங்க? அப்போ உங்களுக்கு தேவை டாஸ்மாக்லேருந்து வரக்கூடிய வருமானம் போதும். இந்த நான் என்ன கேட்குறேங்க, இப்போ நீங்கள் உங்கள் குடும்பத்தை நேசிக்கிறீங்கன்னு வச்சுங்க, உங்கள் குடும்பத்தில் யாராவது ஒருத்தவங்க வந்து குடிப்பழக்கத்துக்கு அடிமையாடுறாங்க, இல்லை கஞ்சா பழக்க வழக்கத்துக்கு அடிமையாடுறாங்க அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணுவீங்க? அவங்கள திருத்தணும் தானே பார்ப்பீங்க.
ஆமாம்,
ஏன்னா அவங்க உங்கள் குடும்பத்தை சார்ந்தவங்க, உங்கள் அண்ணனோ தம்பியோ உங்கள் அப்பாவோ சித்தப்பாவோ பெரியப்போ யாரோ ஒன்று இருக்கலாம். அவங்க மேலே நீங்கள் அன்பு வச்சுருந்தீங்கன்னா அவங்க நல்லா இருக்கணும் தானே நினைப்பீங்க. அப்போ தமிழக மக்கள் மேலே முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் அன்பு வைத்திருந்தால், அவர்களை நேசித்திருந்தால் என்ன பண்ணியிருப்பார்?
அவர்களுக்கு நிறைய குடிப்பகங்களை மூடிவிட்டு நிறைய படிப்பகங்களை உருவாக்கணும், அவர்களை அறிவு சார்ந்தவர்களாக உருவாக்கணும். இந்த இந்தியாவினுடைய தலை சிறந்த ஒரு மாநிலமாக தமிழ்நாட்டை கொண்டு வரணும். உலகத்தின் தலை சிறந்த ஒரு மாநிலமாக தமிழ்நாட்டை உருவாக்கணும். கல்வியில் மிகப்பெரிய அளவில் வளர்ச்சி அடையணும். இங்கே பெண்களுக்கு இந்தியாவிலேயே மிக பாதுகாப்பு இருக்கக்கூடிய ஒரு மாநிலமாக தமிழ்நாடு முதலிடத்தில் வரணும். இயற்கை வளங்கள் இங்கே பாதுகாக்கப்படணும். ஒன்றும் இல்லைங்க, நீங்கள் கேரளா போங்க, கேரளாவில் போயிட்டு ஒரு மண்ணு நீங்கள் எடுத்து வந்துட முடியுமா தமிழ்நாட்டுக்குள்ள?
நம்மள்ட்ட தான் வாங்குறாங்க.
ஏன் இங்கேருந்து மட்டும் எடுத்துகிட்டு போகிறீங்க? அப்போ என்னன்னா, இது வந்து ஒரு திறந்து போட்ட வீடு மாரி இருக்குது. யார் வேணாலும் வரலாம், யார் வேணாலும் என்ன வேணாலும் பண்ணலாம். நான் என்ன கேட்குறேன், செக் போஸ்ட்னு ஒன்று இருக்குல்ல, அங்கே காவலர்கள் என்ன பண்ணுறாங்க? கோழி கழிவுகள் எப்படி தமிழ்நாட்டுக்குள்ளே வருது செக் பண்ண மாட்டீங்களா? அப்போ 100 ரூபாய் எவன் கொடுத்தாலும் வாங்கி பாக்கெட்டில் வச்சுக்கிட்டு எந்த வண்டி போனாலும் விட்டுறது. அப்போ இது நாடா, இது என்னன்னு எனக்கு தெரியல. இது
நீங்கள் இவ்வளோ விளக்கம் அளிச்சாலும் சார், அவர் பிரசாந்த் கிஷோர் அவர் வந்து கிட்டத்தட்ட அவர் பிஜேபிக்கும் பிராண்டிங் பண்ணியிருக்காரு, டிஎம்கேக்கும் பிராண்டிங் பண்ணியிருக்காரு, இப்போ டிவிகேக்கு வந்திருக்காரு. அவர் ஷூரிட்டியாக சொல்கிறாரு, தனிச்சே நிற்பார், தனிச்சே ஜெயிப்பாருன்னு அவ்வளோ கான்ஃபிடண்ட்டாக சொல்கிறாரு
அதாவது இது சொன்னால் எப்படி இருக்குன்னு தெரியல. விபச்சாரம் பண்ணுறவங்க யார்கிட்ட வேணாலும் போவாங்க. அதே மாதிரி தான் பிரசாந்த் கிஷோர் ஒரு அரசியல் விபச்சாரி. பிரசாந்த் கிஷோர் காசுக்காக யார்கிட்ட வேணாலும் போவாங்க. ஒரு கொள்கை என்ன, ஒரு கோட்பாடு என்ன, தத்துவம் என்ன, சித்தாந்தம் என்ன, பிஜேபியினுடைய கொள்கை என்ன, திமுகவோட கொள்கை என்ன, காங்கிரஸோட கொள்கை என்ன, நாம் தமிழர் கட்சியோட கொள்கை என்ன, தமிழக வெற்றிகளோட கொள்கை என்ன, அதெல்லாம் பார்ப்பதில்லை. காசு கொடுத்தா என்ன வேணாலும் செய்வான்னு சொல்லுவாங்களே, அந்த மாரி ஒரு ஆள் தான் பிரசாந்த் கிஷோர். என்னடா இவ்வளோ கடுமையான வார்த்தைகளை பேசுகிறேன்னு நீங்கள் நினைக்கலாம். நான் என்ன கேட்குறேன், பிஜேபிக்கு அரசியல் வேலை பார்த்தவர் திமுக அரசியல் வேலை பார்க்க முடியும்னா அப்போ திமுக கொள்கையும் பிஜேபியோட கொள்கையும் ஒன்றான்னு ஒரு கேள்வி இருக்குது.
சார். அவர் கொள்கைக்காக வேலை பார்க்க மாட்டார் சார் அவர்.
திமுக இல்லை அப்போ பணத்துக்காக வேலை பார்க்குறதில்ல, பணத்துக்காக வேலை பார்க்குறவன் வாயை மூடிக்கிட்டு வந்தோமா உன் வேலை என்னமோ அதை பார்த்தோமான்னு போயிட்டே இருக்கணும். அதை விட்டுட்டு நாம் தமிழர் கட்சியினுடைய கொள்கை சரியில்லை, நாம் தமிழர் கட்சியினுடைய சித்தாந்தம் சரியில்லை, நாம் தமிழர் கட்சியினுடைய கொள்கைகளை மாற்றிக்கொள்ளணும்னு சொல்வதற்கு பிரசாந்த் கிஷோர் யார் சொல்லுங்கள்? அப்போ நீ பணத்துக்கு வேலை பார்க்குறேன்னா பணத்துக்கு மட்டும் வேலை பாரு. இதுவே நீ வந்து ஒரு இனத்தினுடைய விடுதலைக்காகவோ, நீ ஒன்றும் ஒரு ஃபிடல் காஸ்ட்ரோவோ சேகுவாராவோ இல்லை நெல்சன் மண்டேலாவோ கிடையாது. ஒரு இனத்தினுடைய விடுதலைக்காக போராடக்கூடிய நபர் நீ கிடையாது. நீ பணத்துக்காக வேலை பார்க்குற. நீ பணம் இல்லாமல் தமிழக வெற்றி கழகத்துக்கு வேலை பார்ப்பியா?
இல்லை.
வேலை பார்க்க மாட்டேல்ல. அப்போ நீ எல்லாம் நாம் தமிழர் கட்சியை பற்றி பேசக்கூடாது. விஜய் அவர்கள் ஆட்சி அமைப்பார்னு நீ நினச்சிட்டு இருந்தேன்னா கனவுல நினச்சிக்கிட்டே இருக்கலாம். முதல்ல ஒரு மனிதன் தன்னை சுய பரிசோதனை பண்ணிக்கணும். பீகாருங்கிற ஒரு மாநிலத்தில் உன்னாலே வெற்றி பெற முடியல உன்னுடைய சொந்த மாநிலத்தில். ஆனால் நீ அங்கேருந்து கிளம்பி வந்து தமிழ்நாட்டில் வந்து விஜய் முதலமைச்சர் ஆக்குவேன்னா கேட்குறவன் கேன பையனா ஃப்ளைட்டில் எருமை மாடு போகுதுன்னு சொல்லுவாங்களா பழமொழி, அந்த மாதிரி இருக்குது. பிரசாந்த் கிஷோர் வந்து கனவு உலகத்தில் வாழ்ந்துட்டு இருக்காரு, அவ்வளோதான்.
ஓகே சார், இது வரைக்கும் என் கேள்விக்கு பொறுமையாக பதிலளிச்சவங்களுக்கு மிக்க நன்றி சார்.